அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் இன்று மிக முக்கியமான நாள் சனி மகா பிரதோஷம். நம்ம வாழ்க்கையில கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க இந்த நாளை தவற விட்டுடாதீங்க சொந்தங்களே. வாங்க வீடியோக்குள்ள போய் முழுவதுமா பார்க்கலாம். சிவனுக்கு உகந்த விரதங்கள்ல முக்கியமானது பிரதோஷ விரதம். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறை காலங்கள்ல வரக்கூடிய திரியோதசி திதியை தான் பிரதோஷ நாள் அப்படின்னு சொல்றோம். ஒவ்வொரு கிழமையிலையும் வர பிரதோஷத்திற்கு ஒரு தனிச்சிறப்பும் பலனும் இருக்கு. அதுலயும் சனிக்கிழமை அன்னைக்கு வர்ற பிரதோஷம் ரொம்பவே உன்னதமானது. பிரதான தோஷங்களை நீக்குவதுதான் பிரதோஷ வழிபாட்டோட முக்கியமான சிறப்பு. எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் பிரதோஷ தினத்துல சிவனை வழிபடுறது மூலமா தோஷங்கள் அகன்றுவிடும். சிவபெருமான் தேவர்களை காப்பாற்ற ஆலகால நஞ்சை உண்ட நாள் தான் இந்த சனிக்கிழமை. எனவே சனிக்கிழமை அன்று வர்ற பிரதோஷம் சனி மகா பிரதோஷம் என சிறப்பு பெறுது. சிவபெருமானை நாம நாள்தோறும் வணங்குறோம். ஆனாலும் பிரதோஷ காலத்துல எம்பெருமானை ஆலயத்துக்கு சென்று வணங்குவதுதான் சிறந்த பலனை உங்களுக்கு கொடுக்கும். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை திரியோதசி தினங்கள்ல மாலை சரியாக 4:30 6 மணி வரைக்கும் உள்ள காலம்தான் பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லப்படுது. சாதாரண பிரதோஷ வழிபாடு தரக்கூடிய பலன்கள் மாதிரி 1000 மடங்கு பலன் தரக்கூடியது இந்த சனி மகா பிரதோஷம். சரி, இந்த சனி பிரதோஷத்தோட சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, சிவாலய வழிபாடு இந்த நேரத்துல நம்ம பண்ணோம்னா 5 ஆண்டுகள் ஆலய வழிபாடு செஞ்ச பலனை நாம பெறலாம். பிரதோஷ நேரத்துல ரிஷபதேவருக்கு அருகம்புல் மாலை அணிவித்தும் சிவப்பு அரிசி நெய் விளக்கு வச்சும் வழிபட்டீங்கன்னா சுபிட்சம் உண்டாகும். இன்னைக்கு நாள் முழுக்க முழு விரதம் இருந்து நீர் ஆகாரம் மட்டும் எடுத்து மாலையில பிரதோஷ வேளையில சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சிவாலயங்கள்ல சிவனுக்கு பால், தேன், தயிர், சந்தனம், பன்னீர், திருநீர் மற்றும் பஞ்சாமிர்தத்தால அபிஷேகம் செஞ்சு வில்வம், அரளி, தாமரை மல்லிகை மலர்களால அர்ச்சனை பண்ணதுக்கு அப்புறம் தீபாராதனை நடைபெறும். இந்த தீபாராதனைய கண்குளிர பாருங்க. அவருடைய வாகனமான நந்தி தேவருக்கும் அபிஷேகம் நடைபெறும். இவருக்கு எண்ணெய், பால், தயிர், சந்தனம், இளநீர் இது எல்லாத்தையுமே அபிஷேகத்துக்காக நாம கொடுக்கலாம். அதுக்கப்புறம் அருகம்புல் பூ சாற்றினதுக்கு அப்புறம் வில்வத்தால் அர்ச்சனை செய்யறது வழக்கம். நந்தி தேவருடைய தீபாராதனைக்கு பின் மூலவரான லிங்கத்திற்கு நடக்கிற தீபாராதனையை நந்தியோட 2 கொம்புகளுக்கிடையே பார்த்து தரிசிக்க நம்ம தோஷங்கள் நீங்கி நன்மை உண்டாகும். சரி, இந்த நாள்ல நம்ம இருக்கக்கூடிய விரத முறை, இப்பதான் நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சிவபக்தர்கள் ஏற்கனவே நீங்க விரதம் இருக்க தொடங்கியிருப்பீங்க. இப்போ இந்த வீடியோ வந்து உங்க கண் முன்னாடி வருது அப்படின்னா இப்போ மணி வந்து பாத்தீங்கன்னா மதிய வேலைதான் இல்லையா? நீங்க விரைவாகவே என்ன பண்ணலாம்னா இந்த விரத முறையை இப்போதிலிருந்து நீங்க கடைபிடிக்கலாம். வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு 2 பட்சங்களையும் வரக்கூடிய திரையோதசி திதி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணிருக்கணும், காலையிலேயே எழுச்சி நீராடி சிவநாம சிந்தனையோட சிவாலயம் போய் வழிபட்டிருக்கணும். அன்றைய நாள் முழுக்க உண்ணாமல் இருந்து சிவ தரிசனம் முடிச்சதுக்கு அப்புறம் உப்பு, காரம், புளிப்பு சேர்க்காம சாப்பிடுறது வழக்கம். பிரதோஷ தினத்துல அதிகாலையில நீராடி திருநீர் அணிந்து நமச்சிவாய அப்படின்னு ஓதி உபவாசம் இருங்க. இதுக்கு மேல கூட நீங்க என்ன பண்ணலாம், குளிச்சுட்டு, இல்ல நான் வந்து இதுக்கு இன்னுமே இந்த கிளம்பல குளிக்கல அப்படின்னா கூட பரவாயில்ல, 4:30 to 6 miss பண்ணிடாதீங்க. ஓம் நம சிவாய அப்படின்ற நாமத்தை நீங்க உச்சரிச்சுட்டே இருங்க. வேற எதுவுமே வந்து நீங்க பேசாதீங்க. பிரதோஷம் ஆரம்பத்துல இருந்து பிரதோஷம் முடியிற வரைக்கும் உணவை தவிர்த்து பிரதோஷ தரிசனம் முடிச்சு பிரசாதம் உண்டு விரதத்தை முடிச்சுக்கோங்க. நாள் முழுக்க விரதம் இருந்து நீர் ஆகாரம் மட்டும் எடுத்து மாலையில பிரதோஷ வேளையில சிவன் கோவிலுக்கு போகணும். கோவிலுக்கு போக முடியாதவங்க பரவாயில்ல, வீட்டுல சிவன் பார்வதி புகைப்படத்தை வச்சு நீங்க வழிபடலாம். போட்டோ இருந்ததுன்னா அதை வச்சு நீங்க வழிபடலாம். இந்த பிரதோஷத்துல இப்படி நீங்க வழிபாடு பண்றது மூலமாவும் விரத முறை இருக்கிறதுனாலையும் என்ன ஆகும் அப்படின்னா, பிரதோஷ தினத்துல அந்த பலன்கள் ஒண்ணு கிடைக்கும் இல்லையா? அந்த பலன்கள் என்னன்னு பாத்துடலாமா? நீங்க பிரதோஷ தினமான இன்னைக்கு சிவபெருமானை வழிபடுறதுனால சுப மங்களம், நல்லெண்ணம், நல்லருள் கிடைக்கும். பஞ்சம், வறுமை, பட்டினி அகலும். பிரதோஷ விரதம் மேற்கொண்டீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். வறுமை நீங்கி செல்வம் பெருகும். சனிக்கிழமை பிரதோஷ காலங்கள்ல ஈசனை தரிசிக்கிறதுனால சகல பாவங்களும் விலகி புண்ணியம் சேரும். சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, பிரதோஷத்தன்னைக்கு செய்யப்படுற தானம் அளவற்ற பலனை கொடுக்கும்னு சொல்றாங்க. என்னங்க என்ன யோசிச்சுக்கிட்டு ஓம் நம சிவாய அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, கமெண்ட் பாக்ஸ்ல சொல்றதோட நிப்பாட்டாம கோவிலுக்கு போய் அவருடைய நாமத்தை நீங்க உச்சரிங்க. தெளிவான வேண்டுதல் வைங்க. ஒரே வேண்டுதல், அதுவும் உறுதியான வேண்டுதலா வைங்க, நிச்சயமாக பலன் கிடைக்கும். அது நியாயமான வேண்டுதலா வைங்க, சரிங்களா? சரிங்க சொந்தங்களே, இன்றைய மாலை 4:30 மணில இருந்து 6 மணி வரைக்குள்ளாக நீங்க சிவன் கோவில்ல போய் ஓம் நம சிவாயா மந்திரம் சொன்னாலும் சரி, இல்ல வீட்டுல சிவன் பார்வதி புகைப்படத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து நீங்க அந்த மந்திரத்தை சொன்னாலும் சரி, நிச்சயமாக சிவனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, மேலும் சொன்ன மாதிரி கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.